எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
புதிய இடங்களில் விநாயகர் சிலை வைப்பதற்கு போலீசார் எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறி கும்பகோணத்தில் இந்து கூட்டமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கும்பகோணத்தில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி இந்து அமைப்புகள் சார்பில் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடைபெற்று வருகிறது. kumbakonam பகுதியில் புதிய நகர்கள் பல உருவான நிலையில் புதிய இடங்களில் விநாயகர் சிலைகள் வைப்பதற்கு போலீசார் எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறி இன்று ஆலோசனை நடத்தினர்.
என்ன கோஷம் போடுறீங்க? கோஷம்.
கஜமுகநாதா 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 கஜமுகநாதா. புத்தியை கொடு, புத்தியை கொடு, புத்தியை கொடு, புத்தியை கொடு. தமிழக அரசுக்கு புத்தியை கொடு, தமிழக அரசுக்கு புத்தியை கொடு. உனக்கே தடையா, உனக்கே தடையா, உனக்கே தடையா, உனக்கே தடையா. தடையை உடைப்போம், தடையை உடைப்போம், ஒன்றிணைவோம்.
kumbakonam மாநகரில் புது இடங்களில் விநாயகர் சிலைகள் வைத்து வணங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் திட்டமிட்டபடி வருகின்ற 8ஆம் தேதி விநாயகர் சிலைகள் ஊர்வலத்திற்கு செல்ல மாட்டோம் என முடிவு செய்யப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து சதீஷ் அவர்கள் கூறுகையில்,
kumbakonam மாநகரத்தில் வருடா வருடம் மிக சிறப்பாக விநாயகர் ஊர்வலம் நடைபெறும். அதில் குறிப்பாக ஒரு சில பகுதியில் ஒரு சில எண்ணிக்கையில் புதிதாக ஊர்வலம் நடத்தணும்னு மக்கள் ஆசைப்பட்டு பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அதை காவல்துறையும் வருவாய்த்துறையும் மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து அதை உடனே அதை மறைக்கிறது, அதை கொண்ட ஓரமாக ஒளிய வைக்கிறது, இதெல்லாம் செய்கிறாங்க. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கும்பகோணத்தில் இது போல் புதிய விநாயகர்களை தடுத்தால் கும்பகோணத்தில் நடைபெற உள்ள விநாயகர் ஊர்வலம் அதை நாங்கள் நடத்துகிற மாதிரி இல்லை. விநாயகர் பிரதிஷ்டை பண்ணிட்டு அன்னையோட வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் அரசு அதிகாரிகள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ எடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.
என்ன புதுசாக எவ்வளோ செலவு வைக்கணுங்கிறீங்க? ஏற்கனவே எவ்வளோ செலவு இருக்கு வச்சிருக்கீங்க?
புதிதாக அரசு, அதாவது காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, 44 விநாயகர் ஊர்வலத்தில் வர்றாங்க. நாங்கள் மேற்கொண்டு ஒரு 5 பிள்ளையார் 4 பிள்ளையார் தான் கேட்குறோம். அதுக்கே அனுமதி தரலன்னா மக்கள் தொகை அதிகமாகுது, புதிய புதிய நகர்கள் உருவாகுது. அதெல்லாம் அவங்க அனுமதிக்கும் போது அப்புறம் விநாயகர் அனுமதிச்சு தான் ஆகணும். அதே போல கும்பகோணத்தில் பல்வேறு இடங்கள்ல டாஸ்மார்க்கோட தொல்லை இன்னைக்கு 24 மணி நேரமும் இருக்கு, வருஷம் முழுவதும் இருக்கும். அதெல்லாம் அரசு அதிகாரிகளுக்கு கண்ணுக்கு தெரியல, விநாயகர் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த முறை எங்களுக்கு புதிய விநாயகர் ஒரு 4-5 பிள்ளை விநாயகருக்கு அனுமதி தரலன்னா விநாயகர் ஊர்வலம் நடத்துறதா நாங்கள் இல்லை. நன்றி.